அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். நமது சேனலில் தொடர்ந்து தினமும் ஒரு மந்திரத்தை எழுத சொல்லி நம்ம தொடர்ந்து பதிவுகள் தந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தினமும் எழுத வேண்டிய மந்திரங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. இந்த கலையை தற்பொழுது வீட்டிலிருந்தபடி முழுமையாக நீங்கள் கற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சிகள் நடக்குது. இருபத்தி ஒரு நாளில் கற்றுக்கொள்ளலாம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல அன்னை வராகி தேவியின் அருளை பெற வாட்ஸ்அப் மூலமாக வராகி உபாசனை வகுப்பு நடைபெறுகின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினாலு திங்கட்கிழமை சிவனே போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதினால் சிவனருள் முழுமையாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினைஞ்சு செவ்வாய்க்கிழமை சூரிய பகவானே போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதினால் நன்மைகள் நடக்கும். இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினாறு புதன்கிழமை முருகா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதினால் பணம் சேரும். முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினேழு வியாழக்கிழமை பைரவா போற்றி என்று நூற்றி பதினோரு முறை எழுதினால் எதிரி தொல்லை நீங்கும். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினெட்டு வெள்ளிக்கிழமை ஓம் சக்தி போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதினால் வழமை உண்டாகும். இந்த மந்திரங்களை முழு மனதோடு பக்தி சிரத்தையோடு கவன சிதறல்கள் இல்லாமல் ஒரு நோட்டில் எழுதுங்க. கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து எழுதுங்கள். முழு மனதோடு எழுதணும், பக்தியோடு எழுதுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் நாள்பட்ட பிரச்சனைகள், தீராத துன்பங்கள், தீய மாந்திரிகத்தால் ஏவல் பில்லி சூனிய செய்வனை கோளாறுகள், பூத பிரேத பேய் பிசாசுகள், இப்படி எந்த தொந்தரவு உங்களுக்கு இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாக்குமுறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.